வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் விரும்பி கேட்குற ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னா chia seeds. இது வந்து ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த chia seeds உண்மையிலே எந்த அளவுக்கு பலன் தரும், ஸோ நமக்கு ரொம்ப உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக, அதை பற்றிலாம் நம்ம இன்றைக்கி பார்த்துருவாங்க. இந்த chia விதைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சால்வியா ஹிஸ்பானிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரத்துலேருந்து வருதுங்க. எந்த ஊர்லேங்க இந்த தாவரம்லாம் விளையுது அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஊர் ஐட்டம் கிடையாது. இதெல்லாம் சவுத் அமெரிக்கன் இந்த மாதிரியான நாடுகள்லேருந்து வருது. காலங்காலமாக இந்த மாயன் சிவிலைசேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டெக்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சவுத் அமெரிக்காவில் இருந்த பூர்வகுடி மக்கள் அவங்களோட வாழ்க்கையிலேயே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்த chia விதைகள் புழக்கத்தில் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு புழக்கத்தில் இருந்தக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த chia விதைகளில் வரக்கூடிய தாவரம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மின்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, புதினாலாம் சொல்கிறோம்ல, இந்த புதினா இதோட தாவர வகையை சேர்ந்ததுங்க. இது வந்து அந்த காலத்திலேயே உங்களுக்கு பயங்கரமாக நம்ம சத்து தரக்கூடிய ஒரு எனர்ஜிக்கான ஒரு சோர்ஸாக வந்து பார்க்கப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர் பண்ணுறதுக்கு அப்புறம்லாம் வந்து வீரர்கள்லாம் வந்து இந்த chia விதைகள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா கொஞ்சத்துலேயே நிறைய கலோரிஸ் கிடைக்குது இல்லை, ஸோ அதை எடுத்துகிட்டு போவாங்களாம். டக்குன்னு ஏதாவது ஒரு எனர்ஜி வேணும்னா அது கொஞ்சம் சாப்பிட்டுப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பழக்கங்கள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்குங்க. chia விதைகள்னு சொல்கிறோம். சியான்னு என்னென்னா அந்த ஆஸ்டெக் வார்த்தையில் சியான் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து, சியான் விக்ரம் கிடையாதுங்க, சியான்ங்கிற வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. ஸோ சியான்னா அவங்க ஊர் பாஷையில் ஆயிலி அப்படின்னு அர்த்தமாக, சும்மா எண்ணெய் பசுருள்ள ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து இருந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சவுத் அமெரிக்காவில் ஐரோப்பாக்காரங்கெல்லாம் வந்து ஆக்குப்பை பண்ணோடனே உங்களுக்கு வந்து அங்கே இதெல்லாம் இதோட பயன்பாடெல்லாம் வெகுவாக குறைஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு கடந்த ஒரு நூற்றாண்டாக மறுபடியும் வந்து அதை வந்து பயிரிட்டு அதை வந்து நம்ம இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பயங்கரமான சூப்பர் ஃபுட் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு பார்த்துருவாங்க. இதனுடைய 100 கிராமில் கிட்டத்தட்ட 486 கலோரிகள் இருக்குங்க. 42 கிராம் மாவுச்சத்து இருக்குது. ஆனால் அதில் 34 கிராம் வந்து வெறும் ஃபைபர் தான். சரிங்களா? ஸோ பெருசாக உங்களுக்கு குளுக்கோஸாக மாறக்கூடிய மாவுச்சத்து மிகவும் குறைவு. புரதங்கள் 16 கிராம் கிடைக்குது. கொழுப்புகள் 30 கிராம் கிடைக்குது. அதில் முக்கியமாக ஒமேகா 3 கொழுப்புகள் கிட்டத்தட்ட 18 கிராம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய கால்சியம், ஒரு 100 கிராம்லேயே 600 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. மெக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரியான தாது பொருட்கள் அதிக அளவு இருக்குது. இரும்பு சத்து கூட கிட்டத்தட்ட 100 கிராமில் ஒரு 7 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து இருக்குது. எல்லாம் ஓகே. இது வந்து பயங்கரமான சூப்பர் ஃபுட்டுன்னு பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமானது அப்படின்னு பார்த்துருவோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த chia விதைகளை அப்படியே ஒரு ஸ்பூனை போட்டு அப்படியே ஒரு லெமன் ஜூஸ்லேயோ இல்லை ஒரு மோர்லேயோ தயிர்லேயோ போட்டு கலந்து குடிச்சிட்டா உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் போயிடும், உடம்புலாம் பயங்கர குளிர்ச்சி ஆயிரும் அப்படின்லாம் நம்புறாங்க. அந்தளவுக்கு பெரிய விஷயமா பார்த்துருவாங்க. ஏன்னா இந்த chia விதைகளை தண்ணியில் ஊற போட்டோன்னே அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் வந்து அந்த தண்ணியை ஈர்த்துக்கும். அப்புறம் நல்லா பந்து மாதிரி நல்லா அப்படியே வீங்கிடும். அதனால் அதை சாப்பிட்றதுக்கு பார்த்தா அப்படியே நமக்கு ஒரு சூப்பராக இருக்கும், பயங்கர குளிர்ச்சி அப்படின்னு நம்பப்படுது. குளிர்ச்சியா அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். எந்த உணவுலையும் இந்த சூடு குளிர்ச்சி அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அந்த chia விதைகளோடு சேர்ந்து நம்ம தண்ணி குடிக்கிறோம். அதுக்கு பதிலாக நீர்ச்சத்து நிறைய எடுக்கிறதுனால மேபி நமக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி அந்த டீஹைட்ரேஷன் போய் ஒரு நல்ல உணர்வு கொடுக்கலாம். மற்றபடி அந்த விதைகளே குளிர்ச்சி ஏற்படுத்துதான்னா கிடையாது. ஆனால் வேறு அறிவியல் பூர்வமாக என்னென்ன இதுக்கு பயன்கள் தெரிஞ்சிருக்குன்னா, கொலஸ்ட்ராலை கொஞ்சம் குறைக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் உங்களுக்கு இந்த chia விதைகள் வந்து உங்களுக்கு அதில் ஒமேகா 3 நல்ல கொழுப்புகள் இருக்குது. பொதுவாகவே நாம் ஒமேகா 3 அதிகம் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எடுக்கும்போது உங்களுக்கு LDL அதெல்லாம் குறையும், ட்ரைகிளிசரைட் குறையும், HDL improve ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒன்று. அதனால் ஹார்ட் அதுக்கெல்லாம் பெனிஃபிட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதில் ஃபைபர் இருக்குது. ஸோ அது வந்து வயிறோட ஆரோக்கியத்துக்கு, கட் ஹெல்த், சரிங்களா, இதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு பயன்பாடு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இந்த chia விதைகளை பயன்படுத்தும் போது சர்க்கரை அளவுகள் வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து சில ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. அப்போ சூப்பர் டாக்டர் எல்லாமே சர்க்கரை, ஹார்ட்டு, கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு சொல்லிட்டீங்களே, வெயிட் குறைக்கிறதுக்கும் chia seeds வந்து யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து chia seeds வந்து பயங்கர வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. ஆனால் இதில் ஒரு கொக்கி இருக்குது. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு விதை, சரிங்களா, ஒரு நட்ஸு, சரிங்களா. இப்போ நம்ம ஒரு பாதாம் மாதிரி, ஒரு வால்நட், அது மாதிரி ஒரு நட்ஸ் வகையை சேர்ந்தது, சரிங்களா, ஒரு விதை வகை இல்லையா. இது எப்போ பயன் தரும் நீங்கள் நான் சொன்ன அந்த ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு அப்படின்னா, பெரும்பாலான ஒரு அதிக அளவில் இதை உட்கொள்ளும் போது, வேறு உணவை குறைக்கும் போது, சரிங்களா. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து சாயங்காலம் ஸ்நாக்ஸாக வந்து நல்லா 2 பஜ்ஜி போண்டா சாப்பிடுவார், பிஸ்கட்டாக சாப்பிடுவாருன்னா, அதுக்கு பதிலாக அவர் வந்து நல்லா 2 டேபிள் ஸ்பூன் chia விதைகளை போட்டு, ஒரு 30 கிராம் chia விதைகளை போட்டு ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கிறாரு அப்படின்னா, இப்போ என்ன, அவர் அன்னெசரி ஸ்நாக்ஸை கட் பண்ணுறாரு, இந்த chia விதைகளை குடிக்கிறாரு அப்படின்னா, இப்போது ஸ்நாக்ஸை கட் பண்ணி ஆரோக்கியமான ஃபைபரு, புரோட்டீனு, ஆரோக்கிய கொழுப்புகள் அதெல்லாம் உள்ளே போகிறதுனால சில பெனிஃபிட் வரலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சர்க்கரை வியாதி உள்ளவர் தேவையில்லாத ஏதோ ஒரு மாவு பொருளை சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வயிறு நம்பிடுது இல்லைங்களா. ஒரு லெமன் ஜூஸ் போட்டு, ஒரு சால்ட்டு போட்டு, chia விதைகளை போட்டு குடிக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு மாவுச்சத்தை குறைச்சிட்டு அதை சாப்பிட்றாங்க. இதனால் இப்போ வந்து சர்க்கரை அளவுகள் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அப்புறம் வெயிட்டு குறைக்க விரும்புகிறவங்க இதை ஒரு ஸ்நாக்ஸுக்கு மாற்றாக பயன்படுத்தும் போது மறைமுகமாக நமக்கு வெயிட் குறைக்கிறது ஹெல்ப் பண்ணுது. ஆனால் சரிங்களா, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இதை ஏதோ ஒரு ஸ்பூனை போட்டு குடிச்சிட்டு எப்பவும் போல் நாம் எல்லாமே வந்து பிஸ்கெட்டு, போண்டா, பஜ்ஜி எல்லாம் எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு இருந்தால் அப்படியே இது போய் அப்படியே கொழுப்பெல்லாம் அப்படியே கரைச்சிரும், சர்க்கரையெல்லாம் அப்படியே குறைச்சிரும், கொலஸ்ட்ராலெல்லாம் சின்ன பின்னமாக்கிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதாங்க இல்லை. இந்த உணவு ஒரு வயிறு நம்பும் நீர்ச்சத்தோடு குடிக்கலாங்கிறதுனால நீங்கள் நார்மல் ஸ்நாக்ஸையோ ஒரு மாவு பொருளையோ நீங்கள் சாயங்காலம் ஏதோ எதையோ கண்ட குப்பையை நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த chia விதைகளை வந்து ஏதோ ஒரு மோரோடவோ தயிரோடவோ ஒரு லெமன் ஜூஸோடவோ ஏதோ ஒரு ஃபார்மில் நீங்கள் இதை குடித்து ரீப்ளேஸ் பண்ணும்போது அதனால் இந்த ஆரோக்கிய கொழுப்புகள் புரதங்கள் மூலமாக நமக்கு ஒரு பெனிஃபிட் வரும். ஆனால் எப்பவும் போல் எல்லாத்தையும் சாப்பிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் இதை சாப்பிட்றதுனால எந்த விதமான முன்னேற்றமும் வராது. அதனால் chia விதைகள் அப்படிங்கிறத நீங்கள் ஏதோ ஒரு பெரிய சூப்பர் ஃபுட்டு, அதில் பயங்கரமான சக்தி கிடச்சிரும் அப்படின்லாம் பார்க்காம அதை நீங்கள் வேறு குப்பை உணவுகளுக்கு ரீப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி அதில் ஈவன் அந்த ஒமேகா 3 அதெல்லாம் கூட ALA அப்படிங்கிற வகையான ஒமேகா 3 தான் இருக்குது. ஸோ மீன் அதுக்கு நிகர் ஆகாது, இருந்தாலும் ஒரு பெனிஃபிட் வந்து இதுக்கு வந்து வரும். ஸோ ஓவராலாக இந்த chia விதைகளை எப்படி சாப்பிட்டா பயன் தரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சும்மா 2 ஸ்பூனை போட்டு குடித்தா எல்லா பிரச்சனைகளும் ஓடி போயிடும் அப்படிங்கிறத மட்டும் நம்பாதீங்க.